வணக்கம். நாம இன்னைக்கு அலச போற இந்த மூலக்குறிப்புகள் திராவிட அரசியல் சொல்லாடல்களின் தார்மீக முரண்பாடுங்கிற தலைப்புல நீங்க அனுப்புனதுதான்.
ஆமா, இது சமீபத்துல நடந்த ஒரு சம்பவத்தை வச்சு ஆரம்பிக்குது.
கரெக்ட். சுப வீரபாண்டியன் அவர்கள் ஒரு மேடையில சீமான் பயன்படுத்தின சில வார்த்தைகளால எவ்வளவு மனசு உடைஞ்சு போயிருக்காருன்னு ரொம்பவே உணர்ச்சி வசப்பட்டு பேசினார்.
ம் கண்ணீரோட பேசின அந்த வீடியோ ரொம்ப வைரல் ஆச்சு.
ஆமா, அது வந்து ஒரு தனிப்பட்ட ஆதங்கமா தெரியுது. ஆனா இந்த மூலக்குறிப்புகள் அந்த ஆதங்கத்தை எடுத்துக்கிட்டு அதுக்கு ஒரு வரலாற்று ரீதியான பதிலடி கொடுக்க முயற்சிக்குது.
சரி.
அப்ப நம்ம தெளிவா சொல்லிடுவோம், இந்த அலசலோட நோக்கம் வந்து சீமான் சொன்னது சரியா தப்பான்னு விவாதிக்கிறது இல்ல.
இல்லவே இல்ல.
மாறாக சுப வீரபாண்டியன் மாதிரி இருக்கிறவங்க அந்த வார்த்தைகளை கேட்டு தார்மீகமா கோபப்பட முடியுமா, அந்த கோபத்துக்கு ஒரு தகுதி இருக்கான்னு இந்த ஆதாரம் கேள்வி எழுப்புது.
ஆமா, இதுக்கு அவங்க ஈவே ராமசாமியோட பழைய பேச்சுகளையே ஒரு உரைகள்லாம் பயன்படுத்துறாங்க.
சரி, அப்போ உள்ள போகலாம்.
நீங்க சொன்னது ரொம்ப சரி. இந்த மூலக்குறிப்புகளோட மொத்த யுக்தியே அதுதான். இது ஒரு நேரடியான வாதம் இல்ல. சொல்லப்போனா இது ஒரு தார்மீக பொறி.
தார்மீக புரியா?
ஆமா, நீங்க வருத்தப்படுறீங்களே, ஆனா உங்க தலைவர் பேசுனதுக்கு முன்னாடி இதெல்லாம் ஒண்ணுமே இல்லையே, அப்புறம் எப்படி நீங்க மட்டும் வருத்தப்படலாம்னு ஒரு கேள்வியை வைக்குது.
ஓ, அப்போ விமர்சனம் செய்யறவங்களோட தார்மீக நிலப்பாட்டையே செல்லாததாக்க முயற்சிக்குது.
எக்ஸாக்ட்லி. சுபவீ குறிப்பிட்ட ஒவ்வொரு வார்த்தைக்கும் அதை விட கடுமையான ஒரு வரலாற்று மேற்கோளை எடுத்து வந்து முன்னாடி நிறுத்துறாங்க.
இது ஒரு வாட் அபவுட்டிசம் மாதிரி இருக்கு. நீங்க செஞ்சதால நாங்க செய்யறதுக்கு கேள்வி கேட்க உங்களுக்கு உரிமை இல்லைன்னு சொல்ற மாதிரி.
கிட்டத்தட்ட அப்படிதான்.
சரி, அந்த முதல் ஒப்பீட்டுக்கு போவோம். சுபவீ ரொம்பவே உடைஞ்சு போய் கேட்டது திராவிட பன்றிகள் என்கிறார்களே, இது நாகரீகமா?
ம் ஒரு அரசியல் இயக்கத்தினரை ஒரு விலங்கோட ஒப்பிடுறது தான் அவரோட முக்கிய ஆதங்கம்.
இதுக்கு இந்த நோட்ஸ்ல என்ன பதில் சொல்றாங்க?
இங்கதான் இந்த வாதம் ரொம்பவே தீவிரமாகுது. அது சீமான் சொன்னதை நியாயப்படுத்தல, மறுக்கவும் இல்ல.
அப்போ என்ன செய்யுது?
அதுக்கு பதிலா அந்த ஆதங்கத்தையே அர்த்தமற்றதாக்க பாக்குது. சீமான் பன்றிகள்னு சொன்னார், ஆனா உங்க இயக்கத்தோட பிதாமகனான ஈவே ராமசாமி அதை விட ஒரு படி மேலே போய் மலம்ங்கிற வார்த்தையே பல முறை பயன்படுத்தியிருக்காருன்னு சொல்லி வாதத்தோட திசையையே மாத்துது.
என்னது, மலம்ங்கிற வார்த்தையா? இதுக்கு என்ன ஆதாரம் தராங்க?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல விடுதலை பத்திரிகையோட தலையங்கத்திலிருந்தே ஒரு மேற்கோளை காட்டுது.
ஒரு நிமிஷம், தலையங்கத்திலையா? அதுவும் ஈவே ராமசாமியே எழுதுனதா?
ஆமா, இந்த மூலக்குறிப்பு அப்படிதான் சொல்லுது. அதுல பார்ப்பானுக்கு பயந்தும் முஸ்லிம்களுக்கு அதிக இடம் கொடுத்தும் வந்தோம், அதன் பலனை இன்று அனுபவிக்கிறோம். இது சாணியை மிதித்து அசிங்கப்பட்டு மலத்தின் மீது கால வைக்க நேர்ந்த பழமொழியாக முடிந்தது அப்படின்னு ஈவேரா எழுதியதாக இது சொல்லுது.
ஓகே, அப்போ இது ஒரு நேரடியான வசவு இல்ல, ஒரு அரசியல் முடிவை விளக்கறதுக்கான ஒரு உகமை.
ஆமா. ஆனா இந்த மூல குறிப்புகளோட தர்க்கம் என்னன்னா, பன்றிங்கிற வார்த்தையை கேட்டு இவ்வளவு கோவப்படுற நீங்க மலம்ங்கிற வார்த்தையை எப்படி எடுத்துப்பீங்க?
சரிதான். அதுவும் ஒரு அரசியல் முடிவை இவ்வளவு அருவருப்பான ஒரு விஷயத்தோட ஒப்பிடும்போது பன்றிங்கிறது அதை விட மென்மையானது இல்லையான்னு கேக்குது.
மிகச்சரியா சொன்னீங்க. அது மட்டும் இல்ல, இந்த மலம்ங்கிற வார்த்தை பிரயோகம் ஒரு தடவை மட்டும் நடக்கலன்னு இந்த ஆதாரம் அழுத்தி சொல்லுது.
அப்படியா? வேற எங்கேயும் சொல்லியிருக்காரா?
திமுகவினரையே அவர் அப்படி குறிப்பிட்டதா இன்னொரு மேற்கோள வைக்குது. சென்னை மாநகராட்சி தேர்தல்ல திமுகவுக்கு வாக்களித்த மக்களை பார்த்து, சாணியிலே கால் வைத்து விட்டோமே என்று அஞ்சி எட்டி குதிக்கப் போய் மலத்தில் அல்லவா கால் வைத்து விட்டீர்கள் அப்படின்னு சொன்னதா இந்த ஆதாரம் சொல்லுது.
அப்போ இது இன்னும் ஒரு படி மேல போகுது. முதல்ல சொன்னது ஒரு பொதுவான அரசியல் நிலைப்பாடு. இங்க வந்து நேரடியா திமுகவுக்கு வாக்களித்த மக்களையே பார்த்து சொல்லப்பட்டிருக்கு.
ஆமா.
ஆக ஒரு குழுவை விலங்குன்னு சொல்றது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஒரு கட்சியின் ஆதரவாளர்களோட முடிவை மனித கழிவோட ஒப்பிடுறது. இது ரெண்டுல எது தார்மீகமா அதிக அவமதிப்புன்னு ஒரு கேள்வியை எழுப்புது.
கரெக்ட். ஈவேராவோட வார்த்தைகள் தான் அதிக கடுமையானவைன்னு நிலைநிறுத்த இந்த ஆதாரம் முழுமையா முயற்சிக்குது.
இதுக்கு வேற உதாரணம் இருக்கா?
இருக்கு. திருக்குறள் விஷயத்திலையும் இதே உவமையை பயன்படுத்தியதாக இந்த ஆதாரம் சுட்டிக்காட்டுது. எல்லாம் போய்விட்டால் நமக்கு எதுதான் நூல்னு கேட்டவங்க கிட்ட, இங்கே இருக்கிற மலத்தினால் கெட்ட நாற்றம் வீசுகிறது, அதை எடுத்துவிடு என்று கூறினால் அந்த இடத்தில் என்ன வைப்பது என்றா கேட்பது அப்படின்னு ஈவேரா பதில் சொன்னதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல விடுதலை இதழ்ல வந்த செய்திய இது குறிப்பிடுது.
அப்போ ஒரு தத்துவார்த்த நூலையே மலம்னு சொல்ற அளவுக்கு கடுமையான மொழி இருந்திருக்கு. இந்த தர்க்கத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு தனிநபரை பன்றின்னு சொல்றது ஒரு பெரிய விஷயமே இல்லைங்கிறது தான் இந்த மூலக்குறிப்புகளோட வாதம்.
ஆமா.
சரி, அடுத்த குற்றச்சாட்டுக்கு வருவோம். கருணாநிதிய திருடன்னு சொன்னது. இதே தர்க்கத்தை வச்சுதான் இதையும் அணுகுறாங்களா?
ஏறக்குறைய அதே தர்க்கம்தான். ஆனா இங்க உத்தி கொஞ்சம் மாறுது. சுபவியோட அடுத்த வருத்தம், நாங்கள் மதிக்கிற தலைவர் கருணாநிதிய திருவாரூர் திருடன் என்கிறார்களே என்பது.
ம்.
இதுக்கு பதில் சொல்ல இந்த மூலக்குறிப்புகள் ஈவேரா கிட்ட இருந்து கருணாநிதியோட பக்கமே வாதத்தை திருப்புது.
அதை எப்படி? கருணாநிதியோட வார்த்தைகளையே அவருக்கு எதிரா பயன்படுத்துறாங்களா?
ஆமா. ஊழற் குற்றச்சாட்டுகள் வந்தப்போ கருணாநிதி தேனை எடுத்தவன் புறங்கைய நக்காமலா இருப்பான் அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுத்ததா இந்த ஆதாரம் குறிப்பிடுது.
ஓ, அப்ப அதிகாரத்துல இருந்தா கொஞ்சம் எடுத்துக்கிறது இயல்புங்கிற தொனியில அவர் பேசுனதா சொல்லி.
ஆமா. அப்படி ஒரு செயலை கிட்டத்தட்ட நியாயப்படுத்திய ஒருவரை திருடன்னு சொல்றதுல என்ன தார்மீக தவறு இருக்குன்னு ஒரு கேள்வியை எழுப்புது.
ஓஹோ, அப்போ இங்க தர்க்கம் என்னன்னா, அவர் செஞ்ச செயல் அவரே விவரிச்சிட்டார், நாங்க அந்த செயலுக்கான பேரை மட்டும்தான் சொல்றோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இது ஒரு புத்திசாலித்தனமான நகர்வு.
இது மட்டும் இல்ல, இதை விட ஆழமான இன்னும் சர்ச்சைக்குரிய ஒரு ஒப்பீட்டையும் இந்த ஆதாரம் முன்ன வைக்குது.
அதே என்ன?
கருணாநிதி ஒரு முறை இந்து என்றால் திருடன் அப்படின்னு பொருள்படும்படி பேசுனதா ஒரு மேற்கோளை காட்டி, அப்படி ஒரு மாநில முதல்வர் ஒரு ஒட்டுமொத்த சமுதாயத்தையே திருடன்னு சொன்னது வெறும் விமர்சனமா ஏத்துக்கொள்ளப்படும் போது,
பதிலுக்கு அவரை மட்டும் திருவாரூர் திருடன்னு சொல்றத மட்டும் எப்படி அவதூறு ஆகும்னு கேக்குறாங்க.
சரியா சொன்னீங்க.
அடேங்கப்பா, இப்பதான் அந்த தார்மீக பொறி முழுமையா வேலை செய்யுது. அதாவது நீங்க ஒரு சமூகத்தை நோக்கி ஒரு வார்த்தையை பயன்படுத்தும் போது அது கருத்து சுதந்திரம். அதே வார்த்தை உங்களை நோக்கி திரும்பும் போது மட்டும் அது அவதூறான்னு கேட்டு சுபவி போன்றவங்களோட நிலைப்பாட்டையே கேள்விக்குள்ளாக்குது.
ஆமா, இதுக்கு இன்னும் வலு சேர்க்க ஈவேராவோட இன்னொரு மேற்கோளையும் இங்க கொண்டு வராங்க.
என்னது?
தன்னிடமிருந்து பிரிஞ்சு திமுகவை ஆரம்பிச்ச அண்ணா உள்ளிட்ட தலைவர்களை ஈவே ராமசாமி வேசி மகன்கள் அப்படின்னு குறிப்பிட்டதா இந்த ஆதாரம் சொல்லுது.
ஓ,
இப்போ இந்த ஆதாரம் கேட்கிற கேள்வி இதுதான். வேசி மகன்கிற வார்த்தை வெறும் அரசியல் விமர்சனமா ஏத்துக்கப்படுமானா திருடன்கிற சொல் மட்டும் எப்படி கடுமையான அவதூறாகும்?
சரிதான். இந்த ஒப்பீட்ல எது நாகரீகமற்றதுன்னு கேட்டு மொத்த வாதத்தையும் திணற அடிக்கிறாங்க.
ஆமா.
சரி, முதல் ரெண்டு புள்ளிகளும் நேரடியான ஒப்பீடுகள். நீங்க சொன்னதை விட நாங்க சொல்றது குறைவுங்கிறது தான் அதோட சாரம். ஆனா மூணாவது புள்ளிக்கு வருவோம். சில நாய்கள் குரைக்கின்றன என எங்களை சொல்கிறார்களேங்கிற சுபவியோட ஆதங்கம்.
ம்
இதுக்கு இந்த மூலக்குறிப்புகளோட பதில் என்ன? இது மற்ற ரெண்டையும் விட ரொம்பவே வித்தியாசமா இருக்கே.
ஆமா, இது ரொம்பவே வித்தியாசமான, எதிர்பார்க்க முடியாத ஒரு வாதம். இதுதான் இந்த மூலக்குறிப்புகளோட சப்சே ஆச்சரியமான பகுதி.
ஏன்?
சீமான் அவங்கள நாய்கள்னு சொன்னது தவறுதான் இந்த ஆதாரம் சட்டுன்னு ஒத்துக்கொள்ளுது.
என்னது, தப்புன்னு ஒத்துக்கிடுதா? அப்போ இந்த விஷயத்துல சுபவி பக்கம் நிக்கிறாங்களா? இது ஆச்சரியமா இருக்கே.
அதுதான் இங்க இருக்கிற திருப்பம். சீமான் சொன்னது தவறுதான். ஆனா காரணம் அது சுபவி போன்றவங்களை இழிவுபடுத்துதுங்கிறதுக்காக இல்ல.
அப்புறம் எதுக்கு?
மாறாக அது நாய்களை இழிவுபடுத்துகிறது என்பதற்காக.
என்ன சொல்றீங்க? இது வாதத்தையே தலைகீழ திருப்புதே. நாய்களை இழிவுபடுத்துதா? இதை எப்படி விளக்குறாங்க?
ஒரு மோப்ப நாயோட உதாரணத்தை முன்ன வைக்குது. ஒரு குண்டுவெடிப்பு நடந்தா அங்க அனுப்பப்படுற ஒரு மோப்ப நாய் குற்றவாளியோட வாசனையை மட்டும்தான் தேடும்.
சரி.
அந்த வாசம் எந்த மதத்தை சேர்ந்தவர்கிட்ட இருந்து வருது, அவர் என்ன சாதியை சேர்ந்தவர்னு எல்லாம் அந்த நாய்க்கு பேதம் பார்க்க தெரியாது. நாயோட ஒரே நோக்கம், அறிவு, நேர்மை எல்லாமே குற்றவாளியை கண்டுபிடிக்கிறது மட்டும்தான்.
ம்.
ஆனா பகுத்தறிவு கத்துக்கிட்டதா சொல்லிக்கிற திராவிட இலக்கத்தினர் ஒரு குற்றம் நடந்தா அதை செஞ்சவர் சிறுபான்மையா பெரும்பான்மையான பார்த்து அதுக்கேற்ப தங்களோட கண்டனத்தோட அளவையும் துணியையும் மாத்திக்கிறாங்கன்னு இந்த ஆதாரம் கடுமையா குற்றம் சாட்டுது.
வாவ், இது ஒரு ஆழமான தாக்குதல். இது வெறும் வசவு இல்ல, இது ஒரு சித்தாந்த தாக்குதல்.
ஆமா.
அதாவது ஒரு மோப்ப நாய்கிட்ட இருக்கிற பாரபட்சமற்ற தன்மை, நீதி உணர்வு கூட பகுத்தறிவுவாதிகள் கிட்ட இல்ல அதனால இவங்கள நாயோட ஒப்பிடுவது அந்த நாயோட அறிவையும் நேர்மையையும் அவமதிக்கிற செயல்ங்கிறது தான் இந்த மூல குறிப்போட இறுதியான தீவிரமான வாதம்.
மிகச்சரியா. நாய்கிட்ட இல்லாத ஒரு இழிவான குணம், அதாவது பேதம் பார்க்கிற குணம், பகுத்தறிவுவாதிகள் கிட்ட இருக்கு. அதனால நாயை விட இவங்க அறிவிலையும் தார்மீகத்திலையும் குறைந்தவங்கன்னு முடிவுக்கு வருது.
இந்த ஒப்பீடு மற்ற இரண்டையும் விட ரொம்ப ஆழமானது, அதே சமயம் மிக கடுமையான விமர்சனமா இருக்கு.
ஆமா.
ஆ இந்த மூணு முக்கிய புள்ளிகளையும் நாம் அலசிட்டோம். பன்றிகள் குற்றச்சாட்டுக்கு மலம்ங்கிற மேற்கோள், திருடன் குற்றச்சாட்டுக்கு கருணாநிதியோட சொந்த வார்த்தைகள், நாய்கள் குற்றச்சாட்டுக்கு நாயோட குணத்தோட ஒப்பிட்டு சித்தாந்த ரீதியான தாக்குதல். இதையெல்லாம் தொகுத்து பார்க்கும்போது இந்த மூல குறிப்புகளோட ஒட்டுமொத்த முடிவு என்னவா இருக்கு?
இதோட இறுதி வாதம் ரொம்பவே தெளிவானது, சமரசமே இல்லாதது. சீமானோ இல்ல வேற யாராகோ இருந்தாலும் சரி, ஈவேரா மேலேயோ இல்ல வேற திராவிட தலைவர்கள் மேலேயோ எவ்வளவு கேவலமா அநாகரிகனா விமர்சனம் வச்சாலும் அது ஈவேரா மத்தவங்க மேல வச்ச விமர்சனங்களோட தரத்தை ஒருபோதும் எட்டவே முடியாதுன்னு சொல்லுது.
இதுக்கு உச்சக்கட்ட உதாரணமா எதை வைக்குது? ஏன்னா வேசி மகன்கிற வார்த்தையே ரொம்ப கடுமையானது. அதை விட உச்சம்னு எதை சொல்லுது?
ஈவே ராமசாமி தன்னோட மனைவி நாகம்மையையே ஒரு முறை கோபத்துல தாசின்னு சொன்னதா இந்த ஆதாரம் குறிப்பிடுது.
அட கடவுளே!
ஆமா, இத முன்வைத்து பொதுவெளியில மட்டுமல்ல தனிப்பட்ட உறவுகள்ல கூட இவ்வளவு கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்திய ஒரு தலைவரை பின்பற்றுபவர்கள் அவரை விட மிக மென்மையான வார்த்தைகளை பயன்படுத்தும் மற்றவர்களை பார்த்து தார்மீக கோபம் கொள்வது ஒரு மிகப்பெரிய முரண்பாடுன்னு அடிச்சு சொல்லுது.
ம் கடைசியா பேராசிரியரான சுப வீரபாண்டியனுக்கு ஒவ்வொரு வினைக்கும் ஒரு எதிர்வினை உண்டுங்கிற நியூட்டனோட அடிப்படை விதி கூட தெரியாதான்னு ஒரு நக்கலான கேள்வியை எழுப்பி தன்னோட வாதத்தை முடிக்குது.
ஆக இந்த மூலக்கூறுப்புகளின் முக்கிய வாதங்களை நாம் முழுமையா பார்த்துட்டோம். தமிழ்நாட்டின் கடுமையான அரசியல் மொழிக்கு ஈவே ராமசாமியே ஒரு முன்னுதாரணமா இருந்ததால அவரை பின்பற்றுபவர்கள் அதே போன்ற மொழியை எதிர்கொள்ளும் போது கோபப்படுவது ஒரு தார்மீக முரண்பாடு. இதுதான் இதன் சாரம். ஆமா, இங்க நீங்க கவனிக்க வேண்டிய உத்தி என்னன்னா, இது முழுக்க முழுக்க ஒப்பீட்டை அடிப்படையாக கொண்டது. சுப. வீரபாண்டியன் குறிப்பிடும் ஒவ்வொரு சொல்லுக்கும் அதைவிட கடுமையானதாக கருதப்படும் ஒரு மேற்கோளை ஈவேரா கிட்ட இருந்தோ அல்லது கருணாநிதி கிட்ட இருந்தோ இந்த ஆதாரம் முன்வைக்குது.
டூக்வே வாதம் மாதிரி.
கரெக்ட். நீயும் அதை செஞ்சிருக்கேன்னு சொல்லி குற்றச்சாட்டோட தார்மீக வலிமையே உடைக்கிறது தான் இதோட முழுமையான கட்டமைப்பு.
இது அரசியல் சொல்லாடல்கள், வரலாற்று தலைவர்களோட தாக்கம், வார்த்தைகளோட வலிமை பத்தியெல்லாம் ஆழமா சிந்திக்க வைக்குது. எழுபது எண்பது வருஷத்துக்கு முன்னாடி பேசப்பட்ட வார்த்தைகள் இன்னைக்கு இருக்கிற அரசியல் சண்டைகளுக்கு எப்படி ஆயுதங்களா பயன்படுதுங்கிறது ஆச்சரியமா இருக்கு.
உண்மைதான். இந்த விவாதத்தை நீங்க சிந்திச்சு பார்க்க இந்த மூலக்குறிப்புகள்ல கேட்கப்படாத ஆனா அதன் உள்ளர்த்தமா இருக்கிற ஒரு கேள்வியை நான் முன்வைக்கிறேன்.
சொல்லுங்க.
ஒரு வரலாற்று தலைவர், அவர் எவ்வளவு பெரியவரா இருந்தாலும் சரி, அவர் பயன்படுத்தின கடுமையான மொழி பிற்காலத்துல வர்ற எல்லாருக்கும் அதே போன்ற மொழியை பயன்படுத்த ஒரு நிரந்தர உரிமையை வழங்குமா?
ஹம் நல்ல கேள்வி.
அல்லது கடந்த கால முன்னுதாரணங்கள் எப்படி இருந்தாலும் சரி, பொதுவழி விவாதங்களோட தரம் உயரணும், நாகரிகம் வளரணும்னு ஒரு சமூகம் தீர்மானிக்க உரிமை இருக்கா? இது நீங்க யோசிக்க.